பாரதியார் பற்றி பாரதிதாசன் ஒரு வரி எழுதியிருப்பார். சினிமாங்கிறது கிட்டத்தட்ட எல்லாருடைய உழைப்பும் சேர்ந்தால்தான் ஒரு நல்ல சினிமா. இவ்வளோ செலவு பண்ணி அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு. கோடாலி வெட்டிக்கிட்டே இருந்ததுன்னா அதை கூர்த்திக்கிட்டே இருக்கிறப்ப தான் இன்னும் நல்லா வெட்டும். சமுத்திரகனி இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. என் தோளில் போட்டு ஒரு விஷயம் கை போட்டு சொன்னார் ஒரு விஷயத்த, இவ்வளோ நாளாக நான் ஒர்க் பண்ணணும்னு இருக்கு, நீ இதை பற்றி மறந்துரு, நான் என்ன பண்ணால் நல்லா வரும்னு உனக்கு தோணுதோ அவ்வளோ நீ பண்ணு, நான் உனக்கு எக்ஸ்ட்ரானாலும் நான் உனக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார்.
சாரி, உன் பேர் தெரியல.
பேரே தெரியாதா?
நம்ம கிளாஸ்ல அறுபது பேர் இருக்காங்க. உனக்கு எல்லார் பேரும் தெரியுமா?
நேத்து இருந்ததை விட இன்னைக்கு ஒரு படி முன்னேறிந்தாலும் அது வெற்றி தான்.
எல்லாருக்கும் வணக்கம். சார், நீங்கள் சொன்ன மாதிரி ஆம், இந்த படம் ரொம்பவே பாசிட்டிவாக இருந்தது ஃப்ரம் the beginning. எனக்கு இந்த படம் ஃபர்ஸ்ட்டு ஸ்டோரி கேட்கும்போது நான் நிறைய படங்கள் அப்போது ஒத்துக்கல. I was going through lot of personal issues. So சரி, சினிமா பண்ணணுமா வேண்டாமா, இனிமேல் வேறு ஏதாவது யோசிப்போமேன்னு அப்போது அந்த நிலமையில இருந்தேன். நிறைய பேருக்கு தெரியாது. பட் அப்போது உங்களை மீட் பண்ணும்போது ஸ்டோரியே ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. எனக்கு ஒரு சச் அ நல்ல ஒரு மெசேஜான ஒரு story. So I definitely want to be a part of it. So எனக்கு இந்த படத்தோட ரிசல்ட் அன்னைக்கு கிடச்சிருச்சு when I first came to shoot, because it made me love my work again. So thank you. And uh, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது to be associated with Dream Warrior, because இண்டஸ்ட்ரியில் நிறைய ரெஸ்பான்சிபிளான ஒரு ப்ரொடியூசர், நிறைய content driven instead of just ஒரு நல்ல மார்க்கெட் உள்ள ஒரு கமர்ஷியலாக படம் பண்ணாமல் அவங்க வந்து நிறைய கான்டென்ட் வைஸ் குவாலிட்டி ஃபிலிம்ஸ் நிறைய பண்ணுறாங்க. So I hope we join your list of hit films. And the technical team, எங்கள் கேமராமேன் அவர் ரொம்ப அமைதியாக எப்போதும் சிரிச்சுட்டே இருப்பார். நான் பண்ண எல்லாத்துக்குமே அவர் வந்து ஸ்மைல் பண்ணிட்டு சும்மா பாசிட்டிவாக எடுத்துப்பார். And the editor, thank you so much. ரொம்ப கிறிஸ்பாக இருக்குது and it's so much you conveyed in the song. So அது எல்லாமே அழகாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கீங்க, மாண்டாஜஸ் எல்லாமே. And Nivas, one of my favourite music directors. எனக்கு தெகிடியில் அவங்க Song ரொம்ப பிடிச்சி நானும் நிறைய ஒரு இமேஜினேஷனில் தான் வந்தேன், இந்த படத்தில் அசோக்கோட ஒரு நல்ல லவ் Song இருக்கும்னு. ஆனால் படத்தில் அவரோட லுக் பார்த்து ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கில் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். பட் இப்போது அந்த விஷுவல்ஸ்லாம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆவரேஜான ஒரு பையன், ஆனால் அவ்வளோ I think நோட்டீஸே பண்ண மாட்டோம் இல்லையா நிறைய பேர் வந்து, எஸ்பெஷலி ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்சர் மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்னா you don't look back and see நம்ம பின்னாடி எப்படி இருக்காங்க. நம்ம எப்போதுமே லைஃப்பில் we have to go அஹெட்னு தான் பார்ப்போம். So to see a character like that being represented so sweetly, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த படம் ப்ளீஸ் உங்கள் ஃபேமிலியோடு போய் பாருங்கள், because ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு மெசேஜ், ஒரு நல்ல கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகும் நீங்கள் படம் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வரும்போது. I think with your family and your friends நிறைய விஷயங்கள் இருக்கும் for you to talk about your own life. So thank you so much.
இந்த கதையை ஏன் எடுக்கணும், இந்த படத்தை ஏன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயங்களை சொல்கிறதுக்கு முன்னால் இங்கே மேடையில் உட்காந்துருந்தவங்க கண்ணுக்கு தெரிஞ்சவங்க நன்றி சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது சொல்கிறோம். இந்த இது ஒரு கூட்டு முயற்சி, ஒரு கூட்டு கனவு சினிமா. இதில் ஒரு ஒருத்தர் அவங்கவுங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்தா தான் அது நடக்கும். பாரதி தாஸ் பாரதியார் பற்றி பாரதிதாசன் ஒரு வரி எழுதியிருப்பார், பாரதியால் தமிழ் தகுதி பெற்றதும் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் அப்படின்னு எழுதுவார். ஸோ சினிமாங்கிறது கிட்டத்தட்ட எல்லாருடைய உழைப்பும் சேர்ந்தால்தான் ஒரு நல்ல சினிமா கூட்டு முயற்சியால் தான் உருவாக்க முடியும். ஸோ இந்த படத்திற்கு எல்லாருமே அவங்கவுங்க பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த படம் நிச்சயமாக அவங்களுக்கு அதோட பெஸ்ட்டை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தயாரிப்பாளர்லேருந்து படம் பார்க்குற ரசிகர்கள் வரைக்கும். ஏன்னா இன்றைக்கி ஏன் இந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் கேட்குறாங்க. இவ்வளோ செலவு பண்ணி ஏன் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு. ஒரு படம் ஏதோ ஒரு அனுபவத்தை உங்களுக்குள்ளே கடத்தணும், ஒரு கண்ணீர் வர வைக்கணும், இல்லை ஒரு சிரிப்பு வர வைக்கணும், இல்லை ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும், ஏதோ ஒரு உணர்வை உங்களுக்குள்ளே கடத்தணும். சினிமா பற்றி சொல்ல முடியக்கூடிய விஷயம் எது அப்படின்னா, கோடாலி வெட்டிக்கிட்டே இருந்ததுன்னா அதை கூர்த்திட்டே இருக்கிறப்ப தான் இன்னும் நல்லா வெட்டும். ஸோ ஒரு சமூகத்தினுடைய கருத்துக்களை உணர்வுகளை கூர்த்திட்டக்கூடிய வேலைகளை படைப்புகள் தான் செய்ய முடியும். படைப்புகள்லையும் சினிமாவுக்கு அது அதிக பலம் உண்டு. அது கூர்மையாக இருந்தாலும் ஒரு சமூக விழிப்புணர்வு உள்ள சமூகமாக இருக்கும். ஸோ அந்த நம்பிக்கையும் அந்த விஷயத்தையும் நோக்கி தான் ஒரு ஒரு கதையும் பண்ணணுன்றது என்னுடைய விருப்பம். ஒரு பத்திரிக்கை எனக்கு அதுதான் சொல்லி கொடுத்துச்சு. பத்திரிகைக்குள்ளே இருக்கிறப்ப நான் அந்த விஷயங்களை தான் கையில் எடுத்து பண்ணியிருக்கேன். நான் பண்ண நிறைய ஹியூமன் ஸ்டோரிஸ் தான் நான் எதிர்காலத்தில் கதையாக பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இதில் நன்றி சொல்லக்கூடிய லிஸ்ட்டு ரொம்ப இது பேர் தெரியாது, அதாவது இந்த இடத்துல வந்து க முகமே தெரியாமல் உட்காந்துருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்கள், என்னோட டீம், நான் அதில் வந்து காஸ்டியூம் டிசைனில் ஆரம்பித்து யாருமே வந்து இந்த இடத்துல இல்லை, அவங்கவுங்க வேலையை ஆனால் அவங்க பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் நடிகர்களாக இன்னும் சில பேர் முக்கியமான பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க இன்றைக்கி வர முடியல, மத்தியான நேரத்தில் வச்சதால ஷூட்டிங் அது இதுன்றதால அவங்களால வர முடியல. அவங்க இல்லைனாலும் நன்றி மறப்பது நன்றென்று நான் சொல்லணும். சமுத்திரகனி இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. புது இயக்குனர்கள், அறிமுக இயக்குனர்கள் படம் பண்ணுறதுக்காகவே அவர் நடிகராக ஆனார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நீங்கள் நம்பி போய் ஒரு கேரக்டர் அவர்கிட்ட சொல்லலாம், அண்ணே நீங்கள் இருந்தால் நல்லா இருக்கும்ண்ணே அப்படின்னா போதும், சரி தம்பி பார்த்துக்கலாம் அப்படின்றவாரு. ஸோ ப்ரொடக்ஷனுக்கும் அவருக்கும் என்ன நடக்கும்னு தெரியாது, ஆனால் கடைசியாக அவர் படத்துக்குள்ளே வந்து நிற்பார். இந்த இதில் வந்து முதல் நாள் ஷூட்டிங்கில் அவர் வந்தப்போ என் தோளில் போட்டு ஒரு விஷயம் கை போட்டு சொன்னார் ஒரு விஷயத்த, நீ வந்து எனக்கும் ப்ரொடக்ஷனுக்கு இத்தனை நாள் தான் அக்ரிமெண்ட்டு, இவ்வளோ நாள் தான் நான் ஒர்க் பண்ணணும்னு இருக்குது, நீ இதை பற்றி மறந்துரு, டென்ஷனாலாம் படம் எடுக்காத, நான் என்ன பண்ணால் நல்லா வரும்னு உனக்கு தோணுதோ அவ்வளோ நீ பண்ணு, நான் உனக்கு எக்ஸ்ட்ரானாலும் நான் உனக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே ரசித்து எடுத்தேன். எடுத்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா டே எக்ஸஸ் ஆச்சு. ஆனால் இது கண்டிப்பாக பண்ணால் தான் நல்லாயிருக்கும், ஒரு டைம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னு சொன்ன மாதிரியே முதல்ல சொன்ன வார்த்தையை கடைசியில் வந்து காப்பாற்றினார். ஸோ சொன்ன தேதியை தாண்டி வந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் ரொம்ப இணக்கமாக நடிச்சு கொடுத்தாரு. ஸோ அப்பப்போ படம் தம்பி படம் வரும் தாமதமாகும் பயப்படாத, நான் ஜெயிச்சேன் நீ ஜெயிக்க மாட்டியா அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுப்பாரு. அவர் இந்த இடத்துல இல்லை இருந்தாருன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். அவருக்கு என்னுடைய நன்றி. நாசர் சார் ரொம்ப சின்ன ரோல் தான் பண்ணார். ஆனால் சின்ன ரோலும் ஒரு ஒரு ப்ரெசன்ஸாக அவருடைய ஃபீல் வந்து அந்த படத்துக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக கொடுத்தது. யோ எனக்கு எல்லாம் நீ வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் கேரக்டர் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஏன் நீ ஏன் நாலு நாள் அஞ்சு நாள் கேரக்டர் எடுத்துகிட்டு வரேன்னு கேட்பாரு. சார் எங்கள் படமே நாற்பது நாள் தான், அதில் இருபத்தஞ்சு நாள் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, என்ன சார் பண்ணுறது அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்ல விஷயங்கள் நல்லா ப்ரெசன்ஸாக பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ பாலசரவணன் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப மதுரையில் இருக்கார், அவர் வந்திருக்கணும், இங்கே வர முடியல. ஜான் விஜய், மாரிமுத்து, ரமா, அனுபமா, இந்த மாதிரி ஒரு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நடிகர் பட்டாளம் இதுக்குள்ளே இருந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு டீமை கொடுத்ததுக்காக நான் என்னுடைய ஸ்பெஷல் தேங்க்ஸை நான் பிரபு சார் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எடிட்டர் கடைசி நிமிஷத்தில் எனக்கு இவர் தான் வேணும்னு நான் கேட்டேன். எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் பரவாயில்லன்னு சொல்லி எல்லாத்தையும் லிபர்ட்டியோட ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒரு நல்ல டீம் அமைச்சு கொடுத்துட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குற ஃப்ரீடம் தான் நல்ல கண்டென்ட்டை உருவாக்க முடியும். அந்த வாய்ப்பை தொடர்ச்சியாக தரக்கூடிய, நீ வரக்கூடிய இயக்குநர்களுக்கும் தொடர்ச்சியாக கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ அதில் தான் நீங்கள் நினைக்கிற படங்கள் இங்கே திரைக்கு வருது. அந்த சுதந்திரம், அந்த நம்பிக்கை, இது ரெண்டையும் தரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பல தடைகள் தாண்டி படம் தேட்டருக்கு வருது. உங்கள் இந்த இடத்துல இருந்து நான் இங்கே உள்ளே வரப்போ சித்ரா அண்ணன் கட்டி பிடிச்சி, தம்பி மேலே போயிட்டடா நீ அப்படின்னு சொன்னார். நான் ஒரு எக்ஸ்ட்ரா கேர்னு சொன்னேன்ல, அந்த விஷயத்தை நான் இந்த மாதிரி ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். உங்கள் இடத்துல இருந்து நான் வந்திருக்கேன். உங்கள் வாழ்த்துக்களும் உங்களுடைய வரவேற்பும் இல்லைன்னா என்னுடைய பயணம் தொடர்றதுல நிறைய சிக்கல்கள் இருக்கும். தொடர்ந்து தரீங்க, தொடர வேண்டும்னு கேட்டுக்கிறேன். யாரையாவது விடுபட்டு இருந்தால் நினைவு மருதி இது production team Siraj, Veerashankar, Rajaram, Gokul, P R O Johnson sir. Johnson சார்லாம் எனக்கு தெரிஞ்சு ராத்திரி பத்து மணிக்கெலாம் சித்திரவதை பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணலான்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருக்கேன். அவரும் மனோந்தனா அவரை பத்திரிகையாளராக பல தடவை சந்திச்சிருக்கேன். ஒரு இயக்குனராக பார்க்குறப்ப அந்த மரியாதை எவ்வளோ அந்த இடத்தோட இல்லை இல்லை நான் தான் வந்து பார்க்கணும்னு தேடி வருவார். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை ப்ரொஃபஷனலாக நேசிக்கிறவங்கன்னு இந்த டீமே ஒரு பாசிட்டிவான டீம். இந்த படமும் உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் உணர்வை, பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் நான் நம்புகிறேன். நிறைய பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வாய்ப்புக்கும் இதுக்கும் ரொம்ப நன்றி.
Kootathil Oruthan twenty eighth release ஆகுது. ஆம், எனக்கு என்னோட கெரியரில் இது நாலாவது படம். ஆம், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு படம். எனக்காக சார் வந்து நான் தான் வேணும்னு பிரபு சார் கிட்ட எனக்காக நின்னதுக்கு ரொம்ப thank you sir. Because ஏன்னா இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படம். அண்ட் இன்னொன்று என்னென்னா, பாடல்கள் வந்து நல்லா அமைஞ்சிட்ருக்கு, எல்லார்கிட்டேருந்து நல்ல வரவேற்பு வருதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மோர் தேன் எனக்கு என்னென்னா அந்த படத்தில் சார் அண்ட் அசோக் செல்வனுக்கு நல்ல பேர் கிடைக்குங்கிறது நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா வந்து இந்த படத்தில் ஃபஸ்ட் டைம் நான் ஸ்கிரிப்ட் ரீட் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் கேட்டேன், சார் சார் ஸ்கிரிப்ட் இருந்தால் கொடுக்க முடியுமா சார், ஒரு படம் தான் பண்ணியிருக்க, உனக்கு ஸ்கிரிப்ட் கேட்குறியா அப்படின்னு சார் பார்த்தார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பட் இல்லை சார், நான் இன்னும் படத்துக்குள்ளே இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன் மேடம், ஸ்கிரிப்ட் கொடுங்க சார். நான் ஸ்கிரிப்ட் படித்தோடனே ரெண்டு தடவை படித்தேன், பவுண்டட் ஸ்கிரிப்ட் படித்தோன்னே சார் எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா வந்து சாருமே ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சன். ஏன்னா அவர் வந்து ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு பர்சன், ப்ளஸ் நாலு பேருக்கு நல்லது செய்கிறாரு. நான் எல்லாருக்காகவும் எல்லாருக்குமே சார் மேலே ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு positive opinion and so much of love he has from so many people. ஏன்னா இந்த படத்துலேயே அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா படத்தில் வந்து ஏனோ தானோன்னு ஒரு ஒரு விஷயங்கள் இல்லாமல் ஒரு படத்துக்கு நான் எல்லாருக்கும் என்ன தேவை, ஒரு பாசிட்டிவான ஒரு மோட்டிவேஷனல் மெசேஜ் படத்தில் இருக்குது கண்டிப்பாக. அது படம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கண்டிப்பாக மிகைப்படுத்துறதுக்காக சொல்லலை. ஏன்னா ஒரு பர்ஸ்யூட் ஆஃப் பர்ஸ்யூட் ஆஃப் ஹாப்பினஸ்ங்கிற ஒரு படம் பார்த்துட்டு நான் ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணேன். இந்த படத்தில் அந்த ஒரு விஷயம் இருக்குது நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருமே எங்களோட வேலையை நாங்கள் சரியாக செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறோம். எனக்கு வாய்ப்பளித்த Prabhu sir, thank you sir, and all the co technicians and my friend and my friend like family Ashok and Priya and எல்லாருமே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவாக அந்த படத்தில் வந்து எஃபர்ட் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடி பிடிக்கும் நான் நம்புகிறோம். ஸோ எல்லோரும் that like press எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you sir.
Kootathil Oruthan உண்மையிலேயே இன்றைக்கி இருக்கிற சினிமா கூட்டத்தில் ஒரு படம் தான் அது. பெரிய கூட்டம் சினிமா, அவ்வளோ படங்கள் இருக்குது. இதில் வந்து இந்த படத்தை நம்ம வந்து ஒரு இந்த கூட்டத்தில் இது ஒரு படம் அப்படின்னு இந்த படத்தை காமிக்கிறது நிச்சயமாக பெரிய போராட்டம் தான். பட்டு அந்த போராட்டத்தை வந்து இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட் திங் ஞானவேல் வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க ஆக்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபார் ஒரு ப்ரொடியூசருக்கு ஞானவேல் வந்து ஒரு டிலைட் டு ஒர்க். நான் அப்படியே ஈஸி சேர் போட்டு உட்காந்துக்கலாம், அவர் ஞானவேல் மட்டும் எப்படியாவது கமிட் பண்ணி உள்ள இழுத்துட்டோம்னா. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் அவர் தன்னுடைய சொந்த எஃபர்ட் போட்டு நிறையா ப்ரொடியூசருடைய வேலைகளை வந்து பெரும்பாலும் அவரே பார்த்துக்குவார். அந்த வகையில் thanks to Gnanavel. அவர் ஒரு நண்பராக தெரியும், ஒரு ஒரு கதாசிரியராக தெரியும். அந்த நேரத்திலலாம் நம்ம சினிமா பற்றி அதிகமாக பேசிக்கிட்டதே இல்லை. பட் அவர் படம் ஆரம்பித்த உடனே நிச்சயமாக இவரால் அதை பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து இந்த ஸ்கிரிப்ட் கொடுத்தது. Not only that, ஒரு ஒரு தயாரிப்பாளராக ஒரு படம் ஆரம்பிக்கிறப்ப இந்த படத்தை என்ன ரீசனுக்காக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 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 கேள்வி கதை கேட்குறப்ப இருந்துகிட்டே இருக்கும். இந்த கதை கேட்டோடனேயும் நிச்சயம் இது சொல்லப்பட வேண்டிய படம், ஏன்னா நம்மளுடைய பெரும்பான்மையானவர்களுடைய ஒரு படம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நான் நிறையா ஸ்கூல் மாறி இருக்கேன், ஒரு எட்டு ஸ்கூலுக்கு மேலே போயிருக்கேன். அதனால் வந்து front bench, middle bench, back பெஞ்சுன்னு travel ஆகிட்டே இருப்பேன் எவ்ரி டைம். பட் அந்த மிடில் பெஞ்ச் வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு இதுதான். அதாவது டீச்சர் நல்ல மூடில் வர்றப்போ வந்தோடனே வந்து பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் பெஞ்சில் பேசுவாங்க. கோவமாக இருக்கப்போ பின்னாடி இருக்கிற பசங்களை பார்ப்பாங்க. அவங்களுடைய பார்வை வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கப்போ மட்டும்தான் அந்த மிடில் வரும். இன்றைக்கி எவனாச்சும் கலாய்க்கணும் அப்படிங்கிறப்ப மட்டும்தான் சென்டரில் பார்ப்பாங்க. அப்படி ஒரு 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 பாவப்பட்ட ஒரு விஷயமாகவே தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு கம்யூனிட்டியாக வந்து தனியாக உருவாக்கப்பட்டு இருந்துச்சு அந்த மிடில் பெஞ்ச். அந்த அப்படி அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான யதார்த்தமாக எல்லாரும் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் தான். சிலருக்கு அது வந்து ஆச்சரியமாக நம்ம கதை மாதிரியே இருக்குன்னு சொல்லலாம், சிலருக்கு ஆமாம் இல்லை இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இதில் என்ன இருக்குங்கிற மாதிரியான ஒரு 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 ட்ராவலாக தான் இருக்குது. பட் அப்படி ஒரு கதை இதை எல்லாருமே வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. இல்லை அசோக் அவர் முதல்ல சொன்ன மாதிரி வீட்டில் அந்த photo first time Ashok photo காமிச்சிட்டு பார்த்துன்னு அசோகா அப்படின்னாங்க. ஸோ கண்டிப்பாக ஓகே கேரக்டர் கரெக்டாக கேரக்டரில் உள்ளே வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் இருந்துச்சு. ஸோ பிரியா அண்டு அவங்களுடைய ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க அபவுட் ஹர் ப்ராஜெக்ட், ரொம்ப ப்ரொடெக்டிவாக அந்த ப்ராஜெக்ட் பற்றி எப்பவும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. So thanks to Priya and everybody, இதில் நடித்த எல்லாருக்கும் நன்றிகள். And each and every technician, Kathir sir ஆகட்டும், பிரமோத் ஆகட்டும். இந்த பிரமோத் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் டேரக்டராக இருக்கிறப்போ ஒரு ஒரு கேமராமேன் வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும், அதே நேரத்தில் வந்து அவருடைய கலரை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒரு கேமராமேனாக வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேமராமேன் ஒரு ஃபஸ்ட் டைம் டேரக்டரோட ஒர்க் பண்ணுறப்போ டைரக்டரோட கலர் வெளியே தெரியறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அந்த மாதிரி அவருக்கான ஸ்பேஸை கொடுத்து தேவையான சப்போர்ட் தேவையான நேரத்தில் மட்டும் கொடுத்து பண்ணக்கூடிய ஒரு ஒரு கேமராமேன் ராஜமுருகன் அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இதில் நம்பி நாங்கள் went to Pramod. But Pramod he justified his part. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். Thank you. And Leo Leo வந்து எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா லியோ அவ்வளோ சண்டை போடுவாங்கள ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காகவும் ஐயோ லியோவா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு. பட் ஒரு ஒரு எடிட்டராக அதுதான் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் எதிர் லியோ கிட்ட தான் எதிர்பார்ப்பேன். ஏன்னா ஒரு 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 கண்டென்ட் இது தேவை இது தேவையில்லை அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து லியோ வந்து அவருடைய பாட்டை ப்ளே பண்ணுவார். அந்த வகையில் இந்த படத்துலையும் வந்து நிறையா விஷயங்கள் அவர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் for to Gnanavel. Thanks Leo. And Nivas, எனக்கு I should thanks Santhosh. நான் நிவாஸும் சந்தோஷும் அவ்வளோ க்ளோஸ். அந்த வகையில் நிவாஸ் வந்து ஒரு எந்த ஒரு விஷயம் கேட்குறப்போ இல்லை இது கரெக்டாக இருக்கும் நம்புங்க நல்லா சொன்னதே இல்லை, அப்படியா இப்படி வேணுமா சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு திரும்ப போய் மறுபடியும் ஒர்க் பண்ணி சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் தன்னோட ஒர்க்கு கொடுத்துட்டே இருந்தாப்புல. அந்த வகையில் as long as இப்படியே இருக்க வரைக்கும் Nivas will go more and more heights. So thanks everyone. And again Ashok thanks and sorry for the delay. <laughs> ஏன்னா இந்த படம் கமிட் பண்ணி ரொம்ப நாளாச்சு. பட் இது இப்போ சொன்னதுதான் இன்னைக்கு தயாரிப்பாளர்கள் தான் வந்து ஒரு படத்தை திரைக்கு கொண்டு வர்றதுக்கு அதிகமாக சண்டை போட்டுக்கிறாங்க. ஆடியன்ஸு வர்றதுக்கு சண்டை போடுறதில்ல. அந்த மாதிரியான சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய குழப்பங்களை தாண்டி இதில் வெளியே வர்றதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் ஒரு கண்டென்ட்டாக வந்தால் சாட்டிஸ்ஃபை ஆகி போகிற மாதிரியான ஒரு கண்டென்ட்டாக வந்திருக்குன்னு நம்புகிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் எல்லோரும் மக்கள் அனைவரும் இந்த படத்தை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணணும். ஸோ அது சரியான வகையில் அந்த மக்கள்கிட்ட போய் சேரணும். அதுக்கு இன்னும் நாங்கள் எடுத்தாச்சு வச்சுருக்கோம். எங்கள் கையில் மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்ததான டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அதுக்கப்புறமான தியேட்டர் ஓனர்ஸ் அந்த அளவுக்கு போக வேண்டியது இருக்குது. ஏன்னா இங்கே பெரிய குழப்ப நிலை வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே அதை பற்றி தான் அடிக்கடி பேசுகிறோம். G S T, entertainment tax, ticket price எல்லாமே மக்களுக்கு மக்களுக்காக தான் வந்து சினிமா எடுக்கப்படுது. எடுக்கப்படுற சினிமாக்காக மக்கள் கிடையாது. இதை எல்லாரும் உணரும் பட்சத்தில் தான் வந்து அந்த படம் வெற்றி அடையும். ஸோ அதை உணர்ந்து அது சரியான விலையில், ஒரு மக்கள் அஃபோர்ட் பண்ணுற விலையில் அந்த டிக்கெட் கிடைக்கணும். அப்போ தான் மக்கள் அந்த இந்த காசை செலவு பண்ணலாம். இந்த நம்மளோட நம்ம செலவு பண்ணுற இந்த மூணு மணி நேரத்துக்கு ஒர்த்தாக ஒரு விலையை ஃபிக்ஸ் பண்ணுறப்ப மக்கள் கண்டிப்பாக வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அரசுலேருந்து, திரையரங்குகள்லேருந்து, விநியோகஸ்தர்லேருந்து, தயாரிப்பாளர்லேருந்து எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கொள்ளளவு என்ன, நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அது சரியாக போய் சேர்றப்ப கரெக்டாக போய் சேரணும்னா அதுக்கான சரியான விலையை நிர்ணயிக்க எல்லாரும் ஒத்து வரணும். ஒத்து வந்து சீக்கிரம் இந்த இந்த மாத இறுதிக்குள்ளே அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாத இறுதியில் படம் வருது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லோரும் பைரசியை தவிர்த்து எல்லோரும் தியேட்டருக்கு வருவாங்கன்னு நம்புகிறோம். அது நடக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இதில் சம்மந்தப்பட்டிருக்க எல்லாரையும் வேண்டிக்கிறேன். ஸோ thank you again. எங்களுடைய ஒவ்வொரு படங்களும் கண்டிப்பாக இந்த படத்தை ஏன் எடுத்தீங்கன்னு கேட்டக்கூடாதுங்கிற ஒரு பயத்தோடையே தான் எடுத்துகிட்ருப்போம். அந்த வகையில் இந்த படமும் அப்படி கேட்காத ஒரு படமாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ அது நீங்கள் தான் சொல்லணும். So thank you so much. And என்னோடய ப்ரொடக்ஷன் டீமுக்கு என்னோடய நன்றியை சொல்லிக்கிறேன். நான் என்னுடைய மேக்ஸிமம் ஒர்க்கை வந்து டோட்டலாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. So I thank everybody and especially Ramaniyam for being with us. Thank you.
அதான் எங்கே உங்களை காணுமேன்னு நான் தேடினே இருந்தேன். தமிழன் ஒத்துக்கிட்டீங்களே, ஏன்னா ஏன்னா இப்போல்லாம் வந்து நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. வெளில வந்து நான் தமிழன் நான் தமிழன். இந்த கேள்வி வந்து நீங்கள் வந்து எங்கள் நான் இதை என் தயாரிப்பாளர் தான் நீங்கள் வர்த்தக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருந்தது, அவ்வளோதான். பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை. இந்த கதையை நான் ஏன் வெற்றிமாறன் கிட்ட சொல்லணும்? வேற எதுவும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை.